கன்னடர்களும் கொண்டாடும் சீமான் யார் இந்த தமிழ்நாட்டு அரசியல்வாதி? இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒன்று இரண்டு அல்ல எக்கச்சக்க செய்தியாளர்கள் சந்திப்பை தினமும் நடத்துவார். அந்த அனைத்து செய்தியாளர்கள் சந்திப்பும் மக்களுக்கானதாக இருக்கும். மக்கள் மனதில் என்ன தோன்றுகிறதோ அந்த விஷயத்தை பதிவு பண்ணுவார். எப்போதுமே தமிழக மக்களிடம் அதிகமாக தெரியப்பட்ட இந்த முகம், தெரியப்பட்ட இந்த குரல் வந்து பார்த்திங்கன்னா மாற்று மாநிலத்திலும் வந்து பதிவு செய்யும்போது ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கும் தானே. அந்த வகையில் கன்னடர்களில் வந்து நிறைய பேர் இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா திராவிடர்களைப் போல் இல்லாமல் உண்மையிலே ஆரியத்தை எதிர்ப்பவர்கள் யார் அப்படின்னா தமிழ் தேசியவாதிகள் தான். அதில் மாற்று கருத்துங்கிறதே கிடையாது. அப்படி இருக்கிற அந்த தமிழ் தேசியவாதிகள் போல் கன்னடத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சங்கி கும்பலுக்கு நிச்சயமாக எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் தெரிவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்கள எதிர்க்கிறவங்க இப்போ சீமான் அவருடைய ஒரு பேச்சை கேட்டு மிரண்டு போயிட்டு அதை பகிர்ந்திருந்தாங்க. நம்ம அந்த இடத்துல போயிட்டு இவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அவர் வந்து என்டிகே லீடர் சீமான் அப்படின்னு பதிவு பண்ணலான்னு போனால் அதற்கு முன்னாடியே நம்ம பசங்கள்லாம் அங்கே இருக்காங்க போல், நாம் தமிழர் ஆட்கள் போயிட்டு இவர் சீமான், நீங்கள் வந்து இணையத்தில் அதாவது குறிப்பாக யூடியூப்பில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இவருடைய பேச்சுக்கள் நிறைய கிடைக்கும். அதில் எந்த அளவுக்கு இவர் வந்து மோடி அதாவது பிஜேபியை எப்படி எதிர்த்திருக்காருங்கிறத உங்களால் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவரும் வந்து நிச்சயம் நான் அதை முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆன்டி பிஜேபியா அப்படின்னு கேட்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியவாதிகள் சொன்னாங்க. இந்த மாதிரி உண்மையாகவே ஒரு திராவிடனும் சொல்ல முடியாதுங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் உலக தமிழர்களுக்கு தெரிந்த இந்த முகம் இனி மாற்று மொழியினர்களிடமும் இந்த ஆங்கில சப்டைட்டில்ஸ் வந்து போடுவதன் மூலியமாக அண்ணனுடைய பேச்சுக்கள் அதிக அளவுக்கு பகிரப்படுவதன் மூலியமாக ஒரு கருத்து தெளிவு அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு இல்லாமல் மாற்று மொழியை சார்ந்தவர்களுக்கும் வருகிறது. அதுவும் அண்ணனால் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்வாக இருக்கிறது. அதில் அண்ணன் என்ன பதிவு பண்ணாருங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லிடணும் இல்லையா. அண்ணன் என்ன பதிவு பண்ணியிருந்தாருன்னா பல மேடைகளில் பதிவு பண்ணாதான் சங்கிகளால் பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வி. அது என்ன அப்படின்னா, இந்தியாவில் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பால் குடிக்கிறான் இல்லையா, அவன் வந்து இடைநிலை சாதியாக இருப்பாங்க. அதன் பிறகு அந்த கறி தின்னுவாங்கள்ல, மாட்டு கறி திங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தாழ்ந்த சாதி அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க. ஆனால் அதனுடைய மூத்திரம் குடிப்பானுங்கள்ல, அவனுங்க வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்த சாதின்னுவாங்க. இந்த மாதிரி ஒரு கே கேலி கூத்து எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு வரல, அந்த பேச்சை தான் அவங்க பகிர்ந்து யார் இவர் இப்படி போட்டு பொழந்திருக்காருங்கிற மாதிரி அவங்க கேள்வி எழுப்பியிருந்தாங்க.